நிறைய இளைஞர்களுக்கு இன்னைக்கு ஃபுடி அப்படின்னா ரொம்ப ஒரு பிரபலமான வார்த்தை ஆயிடுச்சு. சமூக ஊடகங்கள் எல்லாம் மாத்தி மாத்தி உணவை பற்றிய பேச்சு, ஐஸ்கிரீமை கொதிக்க வச்சு சாப்பிடுறது, கொதிக்கிற காப்பியில் ஐஸ்கிரீமை போட்டு சாப்பிடுறது, இப்படி விதவிதமா வருது. சிஸ்லர்ஸ் அப்படின்னு நிறைய பல விளம்பரங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல ஓடிக்கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்படி சின்ன சின்ன மாற்றங்களில் நாவை ருசியை கூட்டி இதை நமக்குள்ள தள்ளக்கூடிய உணவுகள் வருங்காலத்தில் எப்படியான சிக்கல்களை உண்டாக்கும் என்று தயவு செய்து ஒரு கணம் இளைய சமூகம் யோசித்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, இனிப்பை குறைச்சிங்க, உப்பை குறைச்சிக்கங்க, எண்ணெயை குறைச்சிக்கோங்க. இது 40 வயசுல செஞ்சா பிரயோஜனம் இல்லை. 15 வயசுல 20 வயசுல யார் ஒருவர் இப்படியான சிந்தனைக்குள்ள போறோமோ அவர்கள் 50 வயதில் 60 வயதில் உற்சாகமாக இருப்போம். நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் போற இடங்கள்லாம் நடைப்பயிற்சியை உறுதி செய்து கொண்டே வராங்க. வெள்ளை மாளிகைக்கு போயிருந்தப்ப வெள்ளை மாளிகையை சுத்தி ஜான் பல்கலைக்கழகத்தில், ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் பேசுனது மட்டும் இல்ல, அவர் அமெரிக்காவில் நடந்த நடை, ஐரோப்பாவில் சென்றப்போ இங்கிலாந்தில் நடந்த நடை உலகமெல்லாம் பிரபலம். எதற்காக திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால், நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு உடல் பயிற்சி மிக மிக அவசியம். எப்பொழுது உணவு சரியான உணவா இருக்கணுமோ, எப்பொழுது உடல் பயிற்சி சரியா இருக்கோ, அப்போதுதான் நம்மளுடைய ஆரோக்கியம் நங்கூரமிட்டு நமக்கு இருக்கும். நண்பர்களே, இன்றைக்கு இந்த அரங்கை விட்டு வெளியே செல்லும் போது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் நிறைய கண்காட்சியில் வைத்திருக்கிறார்கள். முதல் விஷயம், எந்த சூழலிலும் இனிப்பை மிகப்பெரிய அளவில் கொண்டாடாதீர்கள். இனிப்பெடு கொண்டாடு என்று விளம்பரம் இருக்கு. இனிப்பெடுத்தா திண்டாட தான் செய்யணும். இனிப்பை கொண்டாட வேண்டாம். மிக குறைவாக நல்ல நாட்டு சர்க்கரையோ தேனோ வெல்லமோ குறைந்த அளவில் பயன்படுத்துவோம். உலகத்திலேயே அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடிய கூட்டம் நம்ம தான். உலகம் எல்லாம் சொல்லக்கூடியது ஒரு நாளைக்கு 4 கிராம் உப்பு போதுங்குது. நம்ம சாப்பிடுற சாப்பாட்டினுடைய உப்பு 8 கிராம் ஒரு நாளைக்கு. உலகத்திலே சிறுநீரகம் சின்னதா இருக்குது நமக்கு தான். நெஃப்ரான்கள் அளவு குறைவா இருக்குது நமக்கு தான். ஆனா நாம உப்பு அதிகமா சாப்பிடுறோம். அதனாலதான் உலகத்திலே சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய சிறுநீரக நோய்கள் தமிழகத்தில் கூடிட்டு இந்தியாவில் கூடுது. அப்ப நம்ம உப்பை குறைக்கணும். எப்ப? சர்க்கரை வந்ததுக்கு அப்புறம் இல்ல, இப்பொழுது இருந்தே, இன்றிலிருந்தே இனிப்பை குறைப்போம், உப்பை குறைப்போம், எண்ணெயில் வதக்கிய எண்ணெயில் பொரித்த உணவுகளை மிகப்பெரிய அளவில் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள் நம்மை சுத்தி சுத்தி இருக்கிறது. நமக்கு இனிப்பு எடுக்கணும்னா நல்ல பழங்கள் எடுப்போம். சிகப்பு கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், எது வேணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, நாவலோ எலுமிச்சையோ நெல்லிக்காயோ, தினசரி ஒரு பழம் எடுத்து விட்டு நம் பணியை துவங்கணுங்கிற ஒரு பண்பை நம்ம வளர்த்து கொள்ளணும். பழங்கள் மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கொள்வோம். இந்த குளிரூட்டப்பட்ட ஒரு உற்சாக பானங்களை எல்லாம் அருந்தக்கூடிய தன்மையை ஒழித்து கட்டணும். நம்ம இந்த பிசி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரேட்டட் உணவுகளுக்குள்ள நம்ம எந்த இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க, ஒரு கொண்டாட்ட மனோபாவம் ஆனதுனாலே உடனே போய் ஒரு பிசி ஏரேட்டட் ட்ரிங்க்ஸுக்குள்ள போறோம். தயவு செய்து அதுக்குள் சிக்காதீர்கள். பெரிய அளவில் எலும்பில் ஆஸ்டியோபோரோசிஸ் உருவாக்கக்கூடியது அந்த பிசி ட்ரிங்க் தான். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடும் சரி, இந்தியாவும் சரி, உலக அரங்கில் மிகப்பெரிய அளவில் பல்வேறு துறையில் வளர்ச்சி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் விஐடியில் காத்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களுடைய சென்ட்ரல் லைப்ரரிக்குள்ள ஒரு சில மணித்துளிகள் உள்ள போயிட்டு வந்தேன். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய லைப்ரரியை பார்த்தபோது 3 மாதங்களுக்கு முன்னாடி டெல்ஃப்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு லைப்ரரியை போய் பார்த்து விட்டு வந்தேன். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த அளவுக்கு கட்டமைப்பில் ஒரு மிகச்சிறந்த மாணவர்களை உருவாக்குவதில் விஐடி போன்ற பல பல்கலைக்கழகங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இங்க ஒரு கிட்டத்தட்ட 70-80,000 பேர் படிக்கிறீங்க. இந்த 70-80,000 பேர்ல 40-50,000 பேர் பெரிய அளவுல கோலோச்சக்கூடிய மனிதர்களாக உயர்ந்து வருவீங்களா, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அப்படி வருவது மட்டும் நம்மளுடைய லட்சியம் அல்ல. உயர்ந்து ஒரு பொருளாதார ரீதியாக சமூகத்தில் உயர்ந்து நிற்கும் பொழுது ஆரோக்கியமான மனிதராகவும் வரணும். அப்படி ஆரோக்கியமான மனிதராக வரணும்னா இந்த வளாகத்தில் இருந்தே உங்களுடைய அதற்கான மெனக்கெடல், அதற்கான கரிசனம், அதற்கான அக்கறை நமக்கு இந்த வளாகத்திலிருந்தே வரணும். ஒரு ஒரு வேளை உணவிலும் அந்த அக்கறை இருக்கணும். பெண் குழந்தைகள் ஏறாம இருக்கீங்க. நான் பள்ளி காலத்துல, கல்லூரி காலத்துல படிக்கும் போது பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அப்படின்னா பாலூட்டாத பெண்களுக்கு முதுமையில வரும். யாருக்கு? பாலூட்டாத பெண்களுக்கு முதுமையில வரும். நான் இந்த அரங்கிற்கு வருவதற்கு முன்னாடி காஞ்சிபுரம் அடையாறு காஞ்சிபுரம் புற்றுநோய் மருத்துவமனை ஒரு மருத்துவருக்கு போன் பண்ணி கேட்கிறேன், சார் நான் அந்த ஏஒஏ பற்றி ஒரு டேட்டா சொல்லணும், யங்ஸ்டர்ஸுக்கு வருதா, இப்ப இருக்கிற டேட்டா ஏதாவது இருக்கான்னு நான் கேட்கிறேன். அவர் உடனே எனக்கு குறுஞ்செய்தி இங்க உட்கார்ந்து இருக்கும் போது அனுப்புறாரு, சார் போன மாதம் கூட 6 பெண்களுக்கு நான் புற்றுநோய்க்கு மார்பக சிகிச்சை செய்திருக்கிறேன். 6 பேரும் 28ல இருந்து 34 வயசு. பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு இந்த புற்றுநோய் வருது. அப்படி என்றால் நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இளைய சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. விழித்திருந்து ஆரோக்கியமான உணவை ஒவ்வொரு வேளையிலும், அது பரிமாறப்படக்கூடிய உணவா இருந்தாலும் சரி, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவா இருந்தாலும் சரி, உப்பை குறைத்து, இனிப்பை குறைத்து, எண்ணெயை குறைத்து, ஒவ்வொரு உணவும் இயற்கையில் விளைவிக்கப்பட்ட, அதிகம் ரசாயன கலப்பில்லாத நம் மண்ணில், நம் அருகாமையில் நம் விவசாயிகள் விவசாயம் செய்து கொடுக்கக்கூடிய உணவை நாம் அன்றாடம் எடுப்போம். ஆரோக்கியமாக வாழ்.